செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு மத்திய அரசின் சுயதொழில் பயிற்சி வழங்கப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, விருதுநகர் மாவட்டத்தில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கிராமப்புற இளையோர் சுயதொழில் பயிற்சி பெற்று தொழில் முனைவோராக உருவெடுக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சுய வேலைவாய்ப்பு பயிற்சி இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு, மாநில அரசு கிராமப்புற இளைஞர்களுக்கு சுயதொழில் பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பை பெருக்கும் நோக்கத்தோடு செயல்படும் ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனங்கள் கிராமப்புறங்களில் உள்ள இளைஞர்களுக்கு, குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான வழங்கி அவர்கள் சுயதொழில் புரிய ஊக்குவிக்கின்றன. இதன் முக்கிய நோக்கம் கிராமப்புற இளைஞர்களுக்கு சுயதொழில் செய்வதற்கான பயிற்சி அளிப்பது, வேலையில்லாத திண்டாட்டத்தை குறைப்பது, கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், சிறுதொழில் முனைவோரை ஊக்குவிப்பது ஆகும். இந்த பயிற்சி இந்தியன் வங்கி மூலமாக அளிக்கப்படுகிறது. மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கூறுகையில்,
வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்காக 64 வகையான தொழில் தொடங்குவதற்கும் வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்கு கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இங்கு அனைவருக்கும் இலவசமாக இந்த 64 வகையான தொழில் பயிற்சிகளுக்கும் இலவசமாக பயிற்சி வழங்கப்படுகிறது. மற்றும் இங்கு அவர்களுக்கு மதிய உணவும் மாலை மற்றும் காலையில் சிற்றுண்டிகளும் இலவசமாக வழங்கப்படும். இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் வழங்கப்படும் சர்டிபிகேட் அதுவும் வழங்கப்படும். இது மட்டும் இல்லாமல் இவர்களை தொழில் முனைவோராக்குவதும் மட்டுமில்லாமல் பயிற்சி வழங்குவதோடு அவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான கடன் வசதிகளை ஏற்படுத்தி தருவதும் இந்த நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது.
இந்த பயிற்சியில் செல்போன் பழுது நீக்குதல், மரத்தச்சு வேலை பயிற்சி, மகளிருக்கான தையல் பயிற்சி, காளான் வளர்ப்பு பயிற்சி, தேனீ வளர்ப்பு பயிற்சி ஆக மொத்தம் 64 வகையான பயிற்சி வழங்குதல். இந்த பயிற்சியில் இதுவரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 534 நபர்கள் பயனடைந்துள்ளனர். பயனடைந்த கிராமப்புற மாணவர்கள் மத்திய மாநில அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். அப்போது அவர்கள் கூறுகையில்,
இந்தியன் வங்கி ஊரக சுய வேலை வாய்ப்பு மூலியமா செல்போன் பழுது பார்க்கும் பயிற்சி வந்து கொடுக்குறாங்க, இலவசமா கொடுக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி 8 நாள் ஆகுது. முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா செல்போன் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் செல்போன்ல சில பழுது நீக்கும் பயிற்சிகள் கொடுத்தாங்க. அதுல டிஸ்பிளே சேஞ்ச் பண்றது, கீபேட் ப்ராப்ளம், இந்த மாதிரி சில வகையான விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. பிளஸ் இது வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் எனக்கு இது ஒரு உறுதுணையா இருந்தது. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த மத்திய அரசுக்கும் இந்தியன் வங்கிக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
விருதுநகர் மாவட்டத்தில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
விருதுநகர் மாவட்டத்தில் தேசிய தோட்டக்கலை இயக்ககம் மூலம் தோட்டக்கலைத்துறையின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பிற தோட்டப்பயிர்களின் உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்துதலை அதிகரிக்கவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பு நிதியாண்டில் ரூபாய் 193 லட்சம் வரப்பெற்று அதில் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு முதற்கட்டமாக 50 பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 30,000 மதிப்பிலான நடமாடும் காய்கனி வண்டிகளை தோட்டக்கலை துணை இயக்குனர் சுபா வாசுகி முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் மாநில அமைச்சர் KKSSR Ramachandran வழங்கினார். இதுகுறித்து தோட்டக்கலைத்துறை இணை இயக்குனர் திருமதி சுபா வாசுகி தெரிவிக்கையில்,
நம்ம தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை மூலமாக தேசிய தோட்டக்கலை இயக்கம் என்ற திட்டத்தில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் மார்க்கெட்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. இப்ப நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்திட்டு வரோம். அதுல இந்த ஒரு திட்டம், இந்த மார்க்கெட்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்றது, மக்களுக்கு வந்து எந்த வகையில் இது பயன்படுத்தலாம் அப்படிங்கறதுல வந்து நடமாடும் காய்கனி விற்பனை வண்டி 50% மானியத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. எங்களுடைய மாவட்டத்திற்கு 150 எண்கள் வந்து மானியமாக வழங்குவதற்காக கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் வருங்காலங்களில் இன்னும் அதிகமானதை வந்து நம்ம பொதுமக்கள் வந்து விரும்புறாங்க. ஏன் அப்படின்னா நிறைய மக்கள் தரையில போட்டு விற்பனை செய்யறாங்க. இன்னொன்னு விற்கும் போதும் அவங்களுக்கு வந்து நிறைய டஸ்ட் படுது, அந்த ஒரு கஷ்டங்கள் ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு தலை சுமையா சுமந்துட்டு போறாங்க. அப்ப அந்த மக்கள் வந்து கொஞ்சம் தான் கொண்டு போக முடியுது, நிறைய வந்து அவங்களுக்கு விற்க முடியல. ஸோ அவங்களுடைய வருமானம் வந்து கம்மியா இருக்கு. அதே இது நம்ம நடமாடும் விற்பனை வண்டி கொடுக்கும்போது நிறைய பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், மலர்கள், பலதரப்பட்ட அந்த பொருட்களை வைத்துக்கொண்டு ஒரே இடத்துல மட்டும் இல்லாம மொபைல் இது எல்லா பக்கமுமே கொண்டு போய் விற்பனை செய்யற அளவுக்கு நம்ம ஒரு பயனுள்ள ஒரு திட்டம். இதுல வந்து நிறைய மக்கள் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து இந்த திட்டம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் செயற்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்த நடமாடும் காய்கனி வாகனம் மூலம் கூடுதல் சரக்குகளை கையாண்டு விற்பனையை அதிகரித்து வருமானத்தை பெருக்க வழி கிடைப்பதாக சொல்கிறார்கள் பயனாளிகளான முனீஸ்வரி மற்றும் ஆறுமுகம்.
விருதுநகர் மாவட்டம் எம் வளாகபுரி கிராமம். தோட்டக்கலைத்துறையிலேருந்து காய்கறி வண்டி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து பப்பாளி, கொய்யாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வண்டி தள்ளிட்டு மத்திய அரசும் கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப வருவாயும் கொஞ்சம் நீட்டிக்கும், பொருளும் அதிகமாக்கலாம், எங்களுக்கும் கொஞ்சம் பொருள் வந்து தரமாக கொடுக்க முடியும். எங்களுக்கு கொடுத்து ஊக்கப்படுத்துறதுக்கு மேலும் மேலும் எங்களை உதவி பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
காய்கறி தோட்டம் போட்டு பக்கத்து கிராமங்களில் தலை சுமையாக சுமந்து 15 கிலோவுக்குள்ளே தான் நாங்கள் கொண்டு போய் வியாபாரம் பண்ண முடியும். தோட்டக்கலைத்துறையிலிருந்து காய்கறி நடமாடும் வண்டி எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அதில் இருந்துச்சுன்னா அதிகமாக 40 கிலோ 50 கிலோவுக்கு மேலே நாங்கள் கொண்டு போய் வியாபாரம் பண்ண முடியும். அதனால எங்களுக்கு குடும்ப வருமானமும் அதிகரிக்கும். 15,000 மானியத்தில் மத்திய அரசு எங்களுக்கு வழங்கியிருக்கு.
குடும்ப சுமையை தலைச்சுமையாக கொண்டு கால்கடுக்க நடந்த வியாபாரிகளின் தலைச்சுமை இத்திட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசுகள் இறக்கி வைத்துள்ளது என்றால் அது மிகையல்ல.
நடப்பாண்டுக்கான தேசிய நல்லாசிரியர் விருது திருப்பூர் அரசு பள்ளி ஆசிரியர் திருமதி விஜயலட்சுமிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் அவர் கூறுகையில்,
நான் பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புவியியல் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். 1998ஆம் ஆண்டு முதல் முதலாக என்னுடைய அரசு பணியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியேற்று மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் தேசிய அளவிலும் மாணவ செல்வங்களை பல்வேறு போட்டிகளில் பங்கு பெறச் செய்து இன்று பல்வேறு நிலைகளில் என்னுடைய மாணவ செல்வங்கள் இருக்கின்றார்கள். 2010 முதல் பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று இன்று முதல் உடுமலைப்பேட்டையில் உள்ள மிக பிரபலமான பெண்கள் பள்ளியில் பணியாற்றி பெண் குழந்தைகளுக்கான சிறப்பான ஒரு முன்னெடுப்பை நடத்தி கொண்டிருக்கிறேன். சமுதாய பணிகளிலும் கல்வி கற்றலிலும் தனி முத்திரை பதித்து வருகின்ற எனக்கு இந்த தேசிய நல்லாசிரியர் விருது கிடைத்தமைக்கு பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். விருதுகள் அனைத்துமே என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன். நான் பெற்ற விருதல்ல, இது தமிழகம் பெற்ற விருது என்று நான் கருதுகிறேன். இந்த விருதினை வழங்கிய மத்திய அரசிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது என்னுடைய பணியை இன்னும் மென்மேலும் சிறப்பிக்க உதவும் என்ற நம்பிக்கையில் பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெண்கள் முன்னேறினால் வீடு முன்னேறும், வீடு முன்னேறினால் நாடு முன்னேறும், நாடு முன்னேறினால் உலகமே முன்னேறும் என்ற நம்பிக்கையோடு பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுத்ததில் பெருமகிழ்ச்சியோடு இந்த விருது பெற்றமைக்கும் மகிழ்ந்து நன்றி கூறுகிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து நடத்தப்பட்ட ஆபரேஷன் மகாதேவில் வெற்றிகரமாக செயல்பட்ட ராணுவம், சிஆர்பிஎஃப் காவல்படையினரை சந்தித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் நடவடிக்கை காரணமாக கடந்த 7 ஆண்டுகளில் மகளிருக்கான வேலைவாய்ப்பு இரு மடங்காக அதிகரித்துள்ளதாக மத்திய வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். 2017-18 நிதியாண்டில் 22% இருந்த மகளிருக்கான வேலைவாய்ப்பு 40.3% 2023-24 ஆண்டில் உயர்ந்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரபல ஹிந்தி திரைப்பட இயக்குநர் ரிஷிகேஷ் முகர்ஜியின் நினைவு தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் அன்னாருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளது. வெள்ளத்தில் ரயில் மூழ்கியது போன்று பகிரப்படும் காணொலி முற்றிலும் போலியானது என்றும் ஏஐ தொழில்நுட்பத்தில் இது பிறருக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் உண்மைக்கு மாறான தகவல்களை சரிபார்க்க வேண்டும் என்றும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.